விருச்சிக ராசிக்காரர்களுக்கெல்லாம் சனி எங்கு வருகிறார்? இந்த வருடம் நல்லா பார்த்துக்கோங்க, உங்களை சனி மட்டும்தான் காப்பாற்ற போறார். சனி பகவான் பேர் சொல்ற பதிவுகள்லாம் பார்த்துருப்பீங்க. என்ன சொல்றாங்க? இப்போ நான் துலாம் ராசிக்கு சொன்ன மாதிரி தான். சத்ருக்கள்னா என்ன சொல்றாங்க? நம்ம எப்பயுமே ஹீரோ தானே, நெருப்பு பேரோட நீ கொடுத்த ஸ்டாரோட அப்படி சுத்திட்டு வருவீங்க. இந்த சனி மட்டும்தான் உங்களுக்கு பணம் தர போறார். நல்லா திரும்ப திரும்ப சொல்றேன், நல்லா எழுதி வச்சுங்க. உலகெங்கிலும் இருக்கும் ஜோதிடர் யுகம் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. என் இதயத்தின் இடப்பக்கம் இருக்கும் விருச்சிக ராசிக்காரர்களே, விருச்சிக ராசிக்காரர்களுக்கெல்லாம் சனி எங்கு வருகிறார்? இந்த வருடம் நல்லா பார்த்துக்கோங்க, உங்களை சனி மட்டும்தான் காப்பாற்ற போறார். சனி பகவான் ஐந்தாம் வீட்டில் வருகிறார். ஐந்தாம் வீடு என்பது என்ன? ஐந்தாம் வீடு என்பது சொத்து. ஐந்தாம் வீடு என்பது இறை நம்பிக்கை. ஐந்தாம் வீடு என்பது குழந்தைகள். ஐந்தாம் வீடு என்பது குழந்தைகள். அந்த குழந்தைகள்ங்கிற இடத்துல சனி பகவான் வருகிறார். சனி பகவான் ஐந்தாம் வீட்டில் வரும்பொழுது சொத்து உண்டாக்கி தருகிறார். உண்மையான சொத்து என்ன என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நிறைய பேர் சொல்ற பதிவுகள்லாம் பார்த்துருப்பீங்க. என்ன சொல்றாங்க? இப்போ நான் துலாம் ராசிக்கு சொன்ன மாதிரி தான். சத்ருக்கள்னா என்ன சொல்றாங்க? நமக்கு யாரெல்லாம் வந்து நமக்கு நம்ம நல்லா இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க முன்னாடிலாம் அவனெல்லாம் சத்ருவே கிடையாது. சத்ருக்குன்னு ஒரு மரியாதை இருக்குது. எனக்கு நண்பனாக இருப்பது ஈஸி, ஆனால் எனக்கு எதிரியாக இருக்கிறதுக்கு ஒரு தகுதி வேணும்பாங்க. அந்த மாதிரி சத்ருன்னு நீங்கள் முடிவு பண்ணுறது தான். இங்கே பாரு, எனக்கு எதிரி யாருங்கிறத நான் சொல்கிறவன்லாம் என்ன என்ன எதிரியாக நினைக்கிறவன்லாம் எனக்கு எதிரி கிடையாது. நான் எதிரியாக நினைக்கிறவன் தான் எனக்கு எதிரி. இதை முதல்ல மைண்டில் வச்சுங்க. என்ன சார் ஹீரோ டைலாக்லாம் சொல்கிறீங்க? நம்ம எப்பயுமே ஹீரோ தானே, நெருப்பு பேரோட நீ கொடுத்த ஸ்டாரோட அப்படி சுற்றிட்டு வருவீங்க. ஐந்தாம் வீட்டில் சனி பகவான் வரும்போது இன்னைக்கும் ராஜானா கேட்டு பாருடா. ஐந்தாம் வீடு என்பது சொத்தை கொடுப்பது. நான் எங்கள் ஊருக்குள்ளே நான் சொத்து வாங்கிட்டேன், நான் நான் ஒரு பூமி வாங்கிட்டேன், நான் ஒரு வீடு சார் பெருமை பெருமை. If you go for Ghajini படம் எடுத்து பாருங்க, உங்களுக்கே தெரியும். ஒரு அம்பாசிடர் இருக்காரு. அந்த அம்பாசிடர் இருக்காரு, இப்படி நின்று ஃபோட்டோ எடுத்துக்குவாங்க, இப்படி நின்று ஃபோட்டோ எடுத்துக்குவாங்க. சார் நம்ம பெரிய மெர்சிடிஸ் பென்ஸ் வச்சிருக்கிறவங்கலாம் சந்தோஷமா இருக்கான்னு நினைக்கிறீங்களா? அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. வாழ்க்கை என்பது என்னன்னு நீங்க புரிஞ்சுக்கோங்க. ஐந்தாம் இடத்துல சனி பகவான் வரும்பொழுது உங்கள் தேவைக்கேற்ற சொத்துக்களை தருகிறார். அந்த சொத்துக்களை நீங்கள் மகிழ்ந்து இருக்கிறீர்களா என்பதுதான். அந்த எதிரிக்கு அதெல்லாம் எதுக்கு சொன்னேன்னா, அந்த ஐந்தாம் வீடு சொத்து என்பதை நீங்கள் முடிவு பண்றது தான் உங்களுக்கு சொத்து. இன்னொருத்த முடிவு பண்றது உங்களுக்கு சொத்து கிடையாது. இந்த பல இந்த பாலிசியை மனசுல வச்சுங்க. நான் முடிவு பண்றது தான் என் பொண்டாட்டி, இன்னொருத்தர் முடிவு பண்றது என் பொண்டாட்டி கிடையாது. நான் முடிவு பண்றது தான் என் வேலை, இன்னொருத்தர் முடிவு பண்றது என் வேலை கிடையாது. எல்லாமே இப்படியே எடுத்துக்கோங்க. நான் முடிவு பண்றது தான் எல்லாம், நீங்க முடிவு பண்றது தான் எல்லாங்கிறதுல ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருங்க. அப்போ சொத்து என்பது என்ன? இந்த சொத்தை நீங்க சேர்த்துறீங்க. ஐந்தாம் வீட்டில் கூடிய சனி பகவான் இருக்கும்போது சொத்து சேர்த்துறீங்க. சார் சின்ன ஒரு அரை கிரவுண்டு இடம், ஒரு கால் கிரவுண்டு இடம், ஒரு முந்நூறு ஸ்கொயர் ஃபீட்டு, ஐநூறு ஸ்கொயர் ஃபீட் இடம் ஏதோ கிடைச்சது வாங்கினீங்க. நிம்மதியாக ஒரு நாலு பந்தக்காலை போட்டு அங்கே உட்காந்துக்கிட்டீங்க. இதோட சந்தோஷம் என்ன இருக்குது? எவ்வளோ பெரிய பங்களாவில் கிடைக்குமா அந்த சந்தோஷம்? என் ஊர் தொட்டு போடுறா, என் ஊரில் வந்து என்னை தொட்டு போடுறா அப்படிங்கிற மாதிரி இதெல்லாம் ஒரு கெத்து. அவன் தோடுற நீங்கள் அவ்வளோ பெரிய ஆளும் கிடையாது, நம்ம பெரிய அம்பானி தம்பி கும்பானியும் கிடையாது, நம்ம ஒரு பெரிய உண்மையிலேயே அம்பானி கிடையாது, வருத்தப்படுவார். டெய்லி இந்த வார்த்தை யூஸ் பண்ணுறேன். ஸோ நம்ம பெரிய இடம் வாங்கினவன் தான் பெரிய, நம்ம என்ன பட்டா மிராசா ஆக போகிறோமா? அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. நான் வாழ்கிறதுக்கு சின்னதாக ஒரு ஃப்ளாட்டு, நானும் என் குடும்பம், என் குழந்தை, என் வீடு, என் வாசல், என் சொத்து, என் காரு, என்னோடது எல்லாம். இப்படி ஒரு வாழ்க்கை இது கிடைச்சா போதும், உங்களுக்கு அது ஃபுல்ஃபில் ஆகும். உங்களுக்கு அது ஃபுல்ஃபில் ஆகும். சீரியஸாக சொல்கிறேன். ஐந்தாம் வீட்டிலே சனி பகவான் வரும்பொழுது உங்களுக்கான சொத்துக்கள் எல்லாத்துலேயும் அப்ரூவ் பண்ணுறாரு. இந்தா சொத்து approved, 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 land approved, car approved. சொத்துனா எல்லாமே சொத்து தான். எத்தனை பேர் உடம்போட ஆரோக்கியத்தை சொத்துன்னு நினைக்கிறீங்க? உண்மையிலேயே பெரிய சொத்து அதுதான். ஆனால் அதை பற்றி நம்ம அஞ்சு காசு கவலைப்பட மாட்டோம். நம்ம எண்ணங்களெல்லாம் லேண்ட் வாங்கணும், வீடு வாங்கணும், கார் வாங்கணும், நகை வாங்கணும், இதே தான். ஸோ ஓகே, இதெல்லாம் அப்ரூவ்டு. அடுத்ததாக இந்த ஐந்தாம் வீட்டுக்கு அதிபதி ஆகப்பட்ட ஐந்தாம் வீட்டில் வரக்கூடிய சனி பகவான் ஐந்து ஆறு ஏழை பார்க்கிறார். லவ் வரப்போகுது. விருச்சிக ராசிக்காரருக்கெல்லாம் கல்யாணம் ஆக போகுது. டும் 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 கல்யாணம், உங்களுக்கு கல்யாணம், டும் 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 கல்யாணம், டும் டும். ரொம்ப பேர் பெரிய பொண்ணு அடங்காத பொண்ணாக இருக்கும், யாருக்குமே அடங்காது. உங்களுக்குன்னு ஒரு மாப்பிள்ளை. இந்த பாட்டெலாம் யாரோ யாரோடி உன்னோட புருஷன் ஆத்தி அவன் தாண்டி உன் திமிருக்கு அரசன், அந்த மாதிரி ஜாடிக்கேற்ற மூடிதான் சார். இப்போ இப்போ நான்லாம் பாருங்க, இப்போ எனக்கெல்லாம் சிந்து மாதிரி ஒரு பொண்டாட்டி இல்லைன்னா என்னெல்லாம் யாராவது கையில் பிடிக்க முடியுமா? கோட்டுக்கு டெய்ல காடு மெஷர் பண்ணி தான் சார் வச்சுருக்கான். புரியுதா என்ன சார்? கோட்டுக்கு டெய்ல காடு மெஷர் பண்ணி தான் வச்சுருக்கான். அப்போது இந்த ஏழாம் வீட்டை சனி பகவான் பார்க்கும் பொழுது லவ் வந்து உங்களுக்கு ஓகே ஆகும். நீங்கள் யாரை விரும்புகிறீங்களோ அவங்கள கல்யாணம் பண்ணிப்பீங்க. ஏழு கூடிய ஆறாம் வீட்டு சனி சனி பகவான் ப ஏழாம் பார்வையாக பதினொன்றாம் இடமாகப்பட்ட லாபஸ்தானத்தை பார்க்கிறார். லாபங்கள் பெரிதாக போகிறது. அதே சனி பகவான் உங்களோட ரெண்டாம் வீட்டை பார்க்கிறார், தனஸ்தானத்தை பார்க்கிறார். பணம் அதிகமாக போகிறது, பண விஷயம், பணம் பல வழிகளில் வரப்போகிறது. இந்த சனி மட்டும்தான் உங்களுக்கு பணம் தரப்போறார். நல்லா திரும்ப திரும்ப சொல்றேன், நல்லா எழுதி வச்சுங்க. சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? சனி தான் உங்களுக்கு பணம் கொடுக்க போறார். இந்த சனி பகவான் தான் உங்களுக்கு ஐந்தாம் வீட்டிலிருந்து உங்களுக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுக்க போறார். ஐந்தாம் வீட்டிலே சனி பகவான் இருக்கும் பொழுது குழந்தைகள் கிடைக்கும். நான் குழந்தை ஒரு ஒரு குழந்தை எனக்கு இருக்குது சார், ஏற்கனவே எனக்கு ஒரு பெண் குழந்தை இருக்கு, உங்களுக்கு ஒரு ஆண் குழந்தையும் கொடுப்பார். ஏற்கனவே எனக்கு ஆண் குழந்தை பெண் குழந்தை கொடுப்பார். என்னென்ன கேட்கணுமோ கொடுப்பார். ஐந்தாம் வீட்டில் சனி வந்தால் சனிக்கெல்லாம் பாரபட்சமே கிடையாது, கொடுத்துருவார். அவர்கிட்ட கெஞ்சவே தேவையில்லை. இந்த உலகமே சனியை பற்றி தப்பாக சொல்லிட்டு இருக்கும்போது சனியை பற்றி கரெக்டாக சொல்கிற ஒரே ஆள் நான் தான். காரணம் என்ன அப்படின்னா, இப்போவும் சொல்கிறேன், போலீஸ்காரரை பார்த்து யார் பயப்படணும்? போலீஸ்காரரை பார்த்து திருட்டு போய் தான் பயப்படணும்.
சனீஸ்வரனை பார்த்து யார் பயப்படணும்? வேலைக்கே போகாதவன், உருப்படாதவெல்லாம் பயப்படணும். வேலைக்கு போகிறவங்க சனீஸ்வரனை பார்த்து பயப்பட தேவையில்லை, தயவுசெய்து புரிஞ்சுங்க. ஸோ அப்போ ஐந்தாம் வீட்டில் சனி பகவான் வரும்பொழுது உங்களுக்கு குழந்தை கொடுக்கிறார். அந்த குழந்தை பிராப்தி, குழல் இனிது யாழ் இனிது, அது மூற்றோ மூத்த அந்த பெரு மூத்தவர்கள் அல்லது வந்து பெற்றோர்கள் அல்லது வந்து இறைவன் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் சாபங்கள் ஏதேனும் இருந்தால், குலதெய்வத்துக்கு வேண்டிட்டு வந்தேன் சார், நான் நிறைவேற்றவே இல்லை, அதுக்காக நான் நிறைவேற்ற போகிறேன். சில பேர்லாம் தான் நிறைவேற்றலைன்னா தான் பொண்டாட்டிக்கு வேண்டிக்குவான். முருகா முருகா முருகா, எப்படியாவது முருகா எனக்கு இந்த வேலை நடந்துருச்சுன்னா முருகா என் பொண்டாட்டிக்கு மொட்டையை போட்டு விடுற முருகா. ஓ பண்ணா நீ பண்ணு, இன்னொருத்தனுக்கு போய் ஏயா பண்ண வைக்கிற? முரட்டுத்தனமாக வேண்டிக்கிறவன்லாம் இருக்கான். அவளுக்கு அழகு எடுத்து குத்தி அழகு குத்த போறியா? பாருங்க, நம்ம பண்ற தப்பு தான். உங்க டெடிகேஷன்னா நீங்க டெடிகேட்டிவா இருங்க மேன். நீங்க பக்கத்துல இருக்கிறவனுக்கு நீங்க வேண்டிக்கிறீங்க. அப்போ அந்த ஐந்து கூடியவன் வரும்போது தெய்வ சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் நல்லா புரிஞ்சுங்க. எந்த தெய்வமும் உங்க மேல கோபமா இல்லை. தெய்வத்துக்கு ஆயிரத்தெட்டு வேலை இருக்கு. உங்க கூட சண்டை போட்டுட்டு டூ விடுறதுக்கு தான் அதுக்கு வேலையா? நான் தெரியாம தான் கேட்குறேன். உங்க கூட சண்டை போட்டு உன் பேச்சுக்கா அப்படின்னு சொல்ல போகுதா தெய்வம்? ஏங்க ஏங்க தெய்வத்தை இவ்வளோ கேவலப்படுத்துறீங்க? தெய்வத்துக்குன்னு ஆயிரத்தெட்டு வேலை இருக்கு. உங்களை வேலை செய்ய சொல்லி சம்பாதிக்க சொன்னா தெய்வம் கோபமாயிருச்சு, குலதெய்வம் கண்ணை திறந்துருச்சு, என் குலதெய்வத்தை கட்டிட்டாங்க, ஆ கீழ்ச்சிட்டாங்க. இங்க வேறங்க ஒன்று புரிஞ்ச, உலகத்திலேயே இருக்கும் தெய்வம் என்று ஒன்று இருப்பதென்றால் நான் சொல்லுகிறேன், அந்த தெய்வத்தின் மறுபெயர் அன்பு. உலகத்திற்கு ஒரு தெய்வம் இருப்பதென்றால் நான் சொல்லுகிறேன், அந்த உழைப்பின் மறுபெயர் உழைப்பு, அந்த தெய்வத்தின் மறுபெயர் உழைப்பு. அவ்வளவுதான் God. God is nothing but உங்களுடைய அன்பும் உழைப்பும் தான். நீங்க அதுக்கு என்ன வேணா பேர் வச்சுக்கிறீங்க, நீங்களே வேண்டிக்கிறீங்க, அது செயலன்னு நீங்களே வருத்தப்பட்டுக்கிறீங்க. ஐந்தாம் இடத்து சனி உங்களுக்கு இந்த கிளாரிட்டிலாம் கொடுப்பார். யார் கடவுள் என்பதில் எனக்கு தெரியும் சார், எனக்கு தெரியும், நான் பார்த்துட்டேன். யார் யார் சிவம் அந்த பாட்டில் வரும் சார். கடைசி வரைக்கும் நம்ம இப்படிதான் சுத்திட்டு இருப்பாங்க. யார் யார் சிவம் உண்மையிலேயே. ஐந்தாம் வீட்டில் சனி பகவான் வரும்போது சொத்து சேரணும்னா அன்னதானங்கள் செய்யுங்கள். அதுதான் சொல்ல வந்த பாயிண்ட். அன்னதானங்கள் செய்யுங்கள். சக மனிதன் கஷ்டப்படும் பொழுது அதை கண்டிக்காத, அதை கண்டுகொள்ளாத எந்த ஒரு மனிதர்களும் மனிதர்களாகவே இருக்க முடியாது. அதுதான் தெய்வம். தெய்வம் இருப்பது எங்கே? அது இங்கே, அது உங்க கூட. நமது ஜோதிடர் யுகம் சேனலை பார்க்குறவங்க கிட்ட தெய்வம் கூடவே இருக்கு. நீங்களாம் நல்லவங்க, சந்தோஷமா இருக்க போறீங்க. அது விருச்சிக ராசிக்காரர்களாக என் பிரியமானவர்கள். தெய்வத்தை கூடவே பேக்கெட்டில் போட்டு சுற்றுற ஆட்கள் நீங்களாம். ஸோ அதனால கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பதிவு செய்து பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா யாகங்களில் நீங்கள் கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். இங்கே ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்கே போரூர் கார்டன் ஃபேஸ் டூவில் ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியாக இருக்குது, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ணுற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் நாற்பத்தெட்டு நாள் தினமும் பண்ணுறோம். இப்போ நீங்கள் புக் பண்ணுறீங்கன்னா இன்னிலேருந்து நாற்பத்தெட்டு நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்கலாம்.